நீலகிரி மாவட்டம் கூடலூர் வனக்கோட்டத்திற்குட்பட்ட பகுதிகளில் சமீப காலமாக குடியிருப்பு பகுதிகளில் யானைகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. கிராம பகுதிகளுக்குள் வரும் யானைகள் மக்களை தாக்குவதுடன் குடியிருப்புகள் மற்றும் வாகனங்களை சேதப்படுத்துகிறது. வனத்துறையினர் தொடர்ந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் யானைகளின் நடமாட்டத்தை தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர். இந்நிலையில் கூடலூர், பாடந்துறை மற்றும் கொட்டாய்மட்டம் பகுதிகளில் குடியிருப்பு பகுதிகளில் சுற்றித் திரிந்த காட்டு யானைகளை முதுமலை வனப்பகுதிகளுக்குள் விரட்டுவதற்காக கர்நாடக மாநிலம் பெங்களூரிலிருந்து பயிற்சி பெற்ற சிறப்பு ட்ரோன் இயக்கும் குழுவினர் வரவழைக்கப்பட்டனர். அக்குழுவின் உதவியுடன் கூடலூர் வனக்கோட்ட சிறப்பு யானை பாதுகாப்பு பணிக்குழுவினர் மற்றும் களப்பணியாளர்கள் இணைந்து பாடந்துறை மற்றும் கொட்டாய்மட்டம் பகுதிகளிலிருந்து யானைகளை முதுமலை வனப்பகுதிக்கு பாதுகாப்பாக விரட்டினர். மேலும் வனத்துறையினர் மனித வனவிலங்கு மோதல்கள் ஏற்படாமல் பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஆயிரத்தி எட்நூற்று தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டில் மேட்டுப்பாளையத்திலிருந்து குன்னூருக்கு முதல் முதலில் மலை ரயில் இயக்கப்பட்டது. நூற்று இருபத்தி ஆறு ஆண்டுகளை கடந்து ஆசியாவிலேயே பல்சக்கரங்களை கொண்டு இயக்கப்படும் ஒரே மலை ரயில் என்ற பெருமையை இந்த மலை ரயில் கொண்டுள்ளது. இருநூற்று ஆறு பாலங்கள், பதினாறு குகைகள் வழியாக செங்குத்தான மலைப்பாதையில் இயற்கை காட்சிகளை கண்டவாறு இந்த மலை ரயிலில் பயணிப்பது ஒரு சுக அனுபவமாகும். இந்த மலை ரயிலில் பயணிக்க உலகம் முழுவதிலிருந்து நாள்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். இந்த மலை ரயிலுக்கு கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் நாள் யுனெஸ்கோவால் பாரம்பரிய அந்தஸ்து வழங்கப்பட்டது. பாரம்பரிய அந்தஸ்து வழங்கப்பட்டு இருபது ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் குன்னூர் ரயில் நிலையத்தில் கொண்டாட்டங்கள் நடைபெற்றது. ரயிலில் வந்த பயணிகளுக்கு மலை ரயில் நீராவி ரத அறக்கட்டளை சார்பில் மாலை அணிவித்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கேக் வெட்டி மலை ரயிலின் சிறப்புகள் அச்சிடப்பட்ட துண்டு பிரசுரங்கள் மற்றும் இனிப்புகள் பயணிகளுக்கு வழங்கி கொண்டாடப்பட்டது. மலைகளின் அரசி என்று அழைக்கப்படும் உதகைக்கு ஆண்டுதோறும் முப்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். குறிப்பாக கோடை சீசன் மற்றும் இரண்டாவது சீசன் காலங்களில் மட்டும் பதினைந்து லட்சம் பேர் வந்து செல்லும் நிலையில் நடப்பாண்டிற்கான இரண்டாவது சீசன் வரும் செப்டம்பர் மாதத்தில் தொடங்குகிறது. இதனை அடுத்து இரண்டாவது சீசனில் வரும் சுற்றுலா பயணிகள் கண்டு ரசிப்பதற்காக உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் அறுபது வகை மலர் ரகங்களில் ஐந்து லட்சம் மலர் செடிகளை நடவு செய்யும் பணி தொடங்கியது. மலர் நாற்றுகளை நடவு செய்யும் பணியினை நீலகிரி மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு தொடங்கி வைத்தார். இதனையடுத்து பூங்கா முழுவதும் கொல்கத்தா, காஷ்மீர், பஞ்சாப், புனே உள்ளிட்ட இடங்களிலிருந்து கொண்டுவரப்பட்ட Inca marigold, French marigold, aster, verbena, lupin, cosmos, fancy, petunia உள்ளிட்ட அறுபது வகையான மலர் செடிகள் நடவு செய்யப்படுகிறது. இதேபோல் இரண்டாவது சீசனுக்காக மலர் கண்காட்சிக்காக அலங்கார மேடைகளில் வைக்க முப்பது வகையான மலர் செடிகள் பதினைந்தாயிரம் தொட்டிகளில் நடவு செய்யப்பட்டு வருகிறது. தற்பொழுது நடவு செய்யப்படும் மலர்கள் நன்றாக வளர்ந்து செப்டம்பர் மாதம் பூத்து குலுங்கும். இந்த ஆண்டு இரண்டாவது சீசனுக்கு வழக்கத்தை விட கூடுதலாக சுற்றுலா பயணிகள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நீலகிரி மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக காற்றோடு தொடர் மழை பெய்து வருகிறது. அதிகபட்சமாக அவலாஞ்சியில் இருபத்தாறு சென்டிமீட்டர் மழை பதிவானது. நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை தொடர்ந்து பெய்து வந்ததால் அணைகளின் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. இந்த நிலையில் உதகை அருகே உள்ள நூற்று எழுபத்தி ஓரு அடி அவலாஞ்சி அணை முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. இதனால் அணையின் பாதுகாப்பு கருதி ஆயிரம் கன அடி உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. தொடர்ந்து அவலாஞ்சி அணையை சுற்றியுள்ள பல பகுதிகளில் இருந்து நானூறு கன அடி வீதம் அணைக்கு தண்ணீர் வருவதால் அணையின் நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வருகிறது. இதனால் கரையோரங்களில் உள்ள எமரால்டு, நேரு நகர், நேருக்கண்டி உள்ளிட்ட பகுதி மக்கள் பாதுகாப்பாக இருக்க மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் அணையோரம் பொதுமக்கள் செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேபோல் அப்பர் பவானி அணையும் முழு கொள்ளளவை எட்டியுள்ளதால் மதகுகள் திறந்துவிடப்பட்டுள்ளது. சமவெளி பகுதியான மேட்டுப்பாளையம், சத்தியமங்கலம், சிறுமுகை பகுதியிலிருந்து இடம்பெயர்ந்த காட்டு யானைகள் குன்னூர் மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள பர்லியார், கே என் ஆர், மணப்பாலம், இச்சிமரம் போன்ற பகுதிகளில் சுற்றி வருகிறது. மலைப்பாதையில் பலாப்பழ சீசன் துவங்கியுள்ளதால் காட்டு யானைகள் மலை மாவட்டத்தை விட்டு செல்லாமல் இங்கேயே தங்கியுள்ளன. இந்நிலையில் குட்டியுடன் கூடிய மூன்று காட்டு யானைகள் குடியிருப்பு பகுதிக்குள் நுழைந்தது. இதனைத் தொடர்ந்து குடியிருப்பு வாசிகள் கூச்சலிட்டு காட்டு யானைகளை விரட்டினர். கடந்த இரண்டு நாட்களாக இரவு நேரங்களில் யானைகளின் அட்டகாசம் தாங்க முடியவில்லை என்று பொதுமக்கள் கூறுகின்றனர். எனவே சுற்றித் திரியும் காட்டு யானைகளை வனத்துறையினர் அடர்ந்த வனப்பகுதிக்கு விரட்ட வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.